இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கானான் தேசத்தை வேவு பார்த்துவிட்டு வந்த ஜனங்கள் ஒவ்வொரு காரியத்தை குறித்து பேசுவதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்திருக்கிறோம். அதிலே காலேப் மாத்திரம் அவன் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே நாம் அதனை உடனே சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். அப்பொழுது நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது தேவனுடைய மனிதன் ஜனங்களை பார்த்து, கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு விரோதமாய் பேசுகிறதினாலே நாம் தேவனை விட்டு விலகி விடுகிறோம், தேவனை விட்டு தூரம் போய் விடுகிறோம் என்பதாக நாம் பரிசுத்த வசனத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்பதாகவும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். இன்றைய காலகட்டத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்திருக்கிற அறிந்திருக்கிறவர்களுக்குள்ளே அல்லது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசிக்கிறவர்களுக்குள்ளே பலவிதமான கசப்பான உணர்வுகள், போராட்ட உணர்வுகள் அல்லது கர்த்தருடைய சபையிலே கலகம் பண்ணுகிற உணர்வுகள் நிறைந்திருப்பதை நாம் நிறைவாய் காண முடியும். ஒருவேளை நான் கர்த்தருடைய சபையிலே வந்து பேசுகிறேனே என்றால், குறிப்பாக நான் முதலாவது கர்த்தருக்கு விரோதமாக நாம் பேசுகிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதுக்கு முன்னே என்னை பகைத்தது என்று அறியுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். அநேகர் இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தை தரித்து கொண்டு, கர்த்தருடைய நாமத்தை ஆராதித்து கொண்டு, ஒருவேளை கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிற ஒரு காட்சியை நாம் அதிகமாய் பார்க்கிறோம். அப்படி நாம் நடந்தால் நான் ஆண்டவரை விட்டு, மெய் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு, இயேசு கிறிஸ்து எதற்காக என்னை தெரிந்து கொண்டாரோ, நம்மை தெரிந்து கொண்டாரோ அதனை விட்டு நாம் விலகி போகிறவர்களாக காணப்படுகிறோம். எனவேதான் நீங்கள் வீணான வார்த்தைகளை பேசுவது நிமித்தமாய் கர்த்தரை விட்டு விலகி போகாதிருங்கள். மாறாக நீங்கள் அமைதியாய் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களுக்காக செய்யும் காரியம் மிகவும் பெரிதாய் காணப்படும். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலமாய் எழும்பி பிரகாசிக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.